Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கம். அண்ணா
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இன்னைக்கு ஒரு கோயில்ல குடமுழுக்கு பண்ணும்போது திருச்சியில குமரவயலூர் என்ற கோயில்ல வந்துட்டு அரசாங்கத்தால நிர்ணயிக்கப்பட்ட அர்ச்சகர்களை வந்துட்டு குடமுழுக்கு செய்ய சொல்லி விடாம, கருவறைக்குள்ள போக சொல்லி விடாம தடுத்திருக்காங்க. சட்டம் இயற்றின அந்த அரசாங்கமே அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்குது? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள்லாம் வருது. அது குறித்து நீங்க பதில் சொல்லுங்க.
என்ன சொல்லணும்னா, திராவிட இயக்கம் தொடங்குவதற்கு காரணமே பார்ப்பனியம். பார்ப்பனியம் என்பது என்னன்னா, பிறப்பால் பேதம் பார்ப்பது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், தலையில பிறந்தான், காலில் பிறந்தான், இடுப்புல பிறந்தான், அங்க பிறந்தான், இங்க பிறந்தான்னு ஒரிஜினலான இடத்துல பிறந்தவனாவே இவன் வைக்க மாட்டான். இப்படி ஒரு மக்களை, மனிதர்களை பிறப்பால் பிரித்து பேதம் பார்க்கின்ற ஒரு கூட்டமாக வந்ததுதான் வர்ணாசிரமம். இந்த வர்ணாசிரம சனாதனத்துல மூழ்கி போவதற்கு காரணம் கடவுள் பக்தி. இந்த பக்தியை காட்டி பிரம்மன் எழுதுனா, அவன் எழுதுனா, எதை எழுதுனா, இப்ப கூட சொல்றாங்கல்ல, கோத்ரா கலவரத்துல ஏன் இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மணிப்பூர்ல வந்து இவ்வளவு பெண்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு அளவுதாங்க மனிதர்கள்.
ஆமா,
பிரம்மன் தலையில எழுதியிருக்கான், அந்த பொண்ணை நிர்வாணமா ரோட்ல நடந்துக்கிட்டு போகணும்னு பிரம்மன் எழுதிட்டான், விதியை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய காவிகளின் கூட்டம், கொடூரமான இரக்கமற்ற மிருக கூட்டம் வந்து ஆட்சிக்கு உட்கார்ந்துருக்கு. அந்த கூட்டத்தின் ஆட்டத்துல இப்ப நடந்துகிட்டு இருக்கிற பல செயல்கள் கொஞ்சம் பழைய நினைவுகள் வருது. திராவிட இயக்கம் வந்தோடனே வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், சமநிலை, அனைவருக்கும் அனைத்தும், எல்லோருக்கும் எல்லாம், தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், இன்றைக்கு திராவிட மாடலாக இருக்கின்ற நம்முடைய முதல்வர் தலைவர். இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்னா, இவ்வளவு நிலைகளிலும் வந்து அதை போல நம்முடைய தலைவர்களோடு இணைந்து போராடிய முற்போக்கு தலைவர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாரும் சேர்ந்துதான் ஓரளவிற்கு ஒரு நிலையை உருவாக்கணும். பஸ்ல போறதுக்கு கூட சில பேருக்கு அனுமதி கிடையாது. அப்படியே அனுமதி இருந்தாலும் இந்த இடத்துல தான் உட்காரணும், இந்த இடத்துல உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. வைக்கத்துல இங்க நடக்கக்கூடாது, அங்க நடக்கக்கூடாதுன்னு சொன்னா பெரியார் போய் உடைச்சு தூளாக்குனார். அதை போல எல்லா இடத்திலும் இந்த கிளாஸுக்கு போகக்கூடாது, இங்க படிக்கக்கூடாது, இவன் இதுக்கு மேல வரக்கூடாதுன்னு கொடூரமான அமைப்பு தான்.
முரளி கஃபேன்னு ஒரு ஹோட்டல் இருக்கு, பிராமண ஹோட்டல் முரளி கஃபேன்ட்டு சென்னையில. அத வந்துட்டு மாச கணக்குல இந்த பேரை எடுக்கணும்ட்டு போராடி இருக்கு.
ஆமா,
அந்த போர்டு எடுத்து போராடி ஐயா வந்து எடுத்து விட்டாரு.
அதை ஏன் போராடினார்? வெறும் போர்டுக்காக மட்டும் இல்லம்மா, நாம போன்றவர்கள் backward class, most backward class, SC ST அப்படின்னு சொல்லப்படுறவங்களுக்கு வெளியில ஒரு இது ஒண்ணு வச்சு அது வழியாக காப்பி ஊத்துவான்.
ஆமா, அங்க உள்ள போறதுக்கு பிராமணாளுக்கு மட்டும்தான் அனுமதி.
மட்டும்தான் அனுமதி. மற்றவங்களுக்கு மூட்டை கட்டி வெளியில கொடுப்பான், வாங்கிட்டு போயிடணும். போடுவான், கொடுக்க மாட்டான், போடுவான். இவ்வளவு கொடூரமான சனாதன பார்ப்பனியத்தை உடைச்சி தூளாக்கியது திராவிட இயக்கம். எல்லாரும் ஒன்னா இருக்கும், நல்லா இருக்கும். அதுல கூட இன்னைக்கும் பிராமண இருக்கக்கூடிய பெண்கள்லாம் தந்தை பெரியாருக்கு நன்றி சொல்றவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஏன்னா அவரால் தான் நாங்களே வெளியில வந்தோம், நாங்களே படித்தோம். பெண்களை வந்து மொட்டை அடிச்சு உள்ள வச்சு அநியாயம் பண்ணாங்க. ஆனா அதையெல்லாம் தூளாக்கியது பெரியார் தான் அப்படின்னு எல்லாருமே ஒத்துக்கிட்டு ஐயாவை வரவேற்பாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல வருகின்ற காலத்துல எப்ப ஒன்றிய அரசு, யூனியன் கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட் காவிகளின் கவர்மெண்டாக மாறின உடனே மீண்டும் பழைய திமிரு கொஞ்சம் பேருக்கு வந்தது. இந்த திமிர்லாம் வர்றதுக்கு முந்தைய ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்றத முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்துல இருந்து கொண்டு வந்து அப்புறம் நம்முடைய முதல்வர் அவர்கள் சட்டமாக்கி அதை நிறைவேற்றினாங்க. போட்டு இப்ப நீங்க சொன்னீங்களே திருச்சி குமாரவயலூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில், அதுல யார் தெரியுமா பேரு?
ம்.
ரெண்டு பேரு, பிரபு ஜெயபால், ரெண்டு பேர். இவங்க ரெண்டு பேரும் 3 வருஷத்துக்கு முந்தைய அங்க அப்பாயின்மெண்ட், அவங்களுக்கு வேலை கூப்பிட்டாச்சு, அர்ச்சகராக நியமிச்சாச்சு.
ம்.
அவர்களும் எல்லா விதத்திலேயும் கடைபிடிச்சு உண்மையான இறை வணக்கத்தோட வரவங்க போறவங்க எல்லாருமே அவங்கள பாராட்டுறாங்க. இந்த கோயிலுக்கு வரவங்க நல்லா இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அர்ச்சக தொழில் அப்படின்னு. ஆனாலும் கூட அந்த பார்ப்பனியம், அந்த சனாதனம் அங்க வருது. அங்க வந்து என்ன பண்றாங்க, இவங்க ஒரு காலை உள்ள எடுத்து வச்சா கூட வைக்கக்கூடாது, கருவறைக்குள் போகக்கூடாது, தொடக்கூடாது, குடமுழுக்கு மேல தண்ணி ஊத்துறதுக்கு வரக்கூடாது. இதெல்லாம் இன்னமும் நிலை இருந்து கொண்டிருக்கின்ற அந்த வர்ணாசிரமத்தினுடைய அடிப்படைகள். இதை உடைச்சு தூளாக்குறதுக்கு தான் இவ்வளவு பெரிய இயக்கத்தை உருவாக்கணும். அப்புறம் நம்ம அரசாங்கத்துல சட்டமெல்லாம் கொண்டு வந்தோம். இருந்தாலும் கூட அவர்களுக்கு இந்த திமிரு இப்ப ஏன் வந்திருக்குன்னா, யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கிற திமிரு. இன்னும் கூட ஒண்ணு உங்களுக்கு ஒண்ணு சொல்லணும்னா, பரிதிமாற் கலைஞர் என்பவர் யாரு? சூரிய நாராயண சாஸ்திரி. அவர் பிறப்பால பிராமணரா இருக்கலாம், ஆனால் சூரிய நாராயண சாஸ்திரி மனசாட்சிப்படி புத்தகம் எழுதியிருக்கிறார்.
ம்.
அவர் தெளிவாக சொல்வார், இந்த இப்ப தூக்கிட்டு ஆடுத காவி கூட்டம், modi கூட்டம், இந்த கூட்டத்தினுடைய ஆட்டத்துல சமஸ்கிருதத்தை ஆட்டுறானுங்கள்ல, அந்த சமஸ்கிருதத்தை அவர் சொல்லுவார்.
ம்.
சமஸ்கிருதத்துல இலக்கணமும் கிடையாது, இலக்கியமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க இருக்கிற ஓலைச்சுவடிகளை களவாடி கொண்டு போனார்கள். ஓலைச்சுவடிகள்லாம் எடுத்துட்டு போய் அதை மொழி மாற்றம் செய்து எங்களுதுன்னு சொல்லிட்டு வெளியிட்டாங்க. அதுக்கு முந்திலாம் ஒண்ணுமே கிடையாது அங்க வடமொழியான சமஸ்கிருதத்துலன்னா அவருடைய நூல்லையே வருது. எதுக்காக இதெல்லாம் குறிப்பிடறோம்னா, எல்லா இடத்திலையும் எல்லா நிலையிலையும் ஒரு சின்ன வழி கிடைச்சா கூட மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு ஆதிக்கம் பண்ணணும். ஆதிக்கம் பண்றது அவங்களுக்கு ஒரு ஆசை.
இதே நேரத்துல பாதிக்கப்பட்ட இவர்கள் 2 பேரும் 3 வருஷத்துக்கு முந்தைய அப்பாயின்மெண்ட் ஆகி இன்னைக்கு இருக்கிறது பத்திரிகையில வருது. அவங்களும் புகார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா விதத்திலையும் நடவடிக்கை எடுத்தாலும் கூட இதெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, மனசாட்சி, மனது, அதை மாத்தணும், அந்த குணத்தை மாத்தணும். அது அவ்வளவு சுலபத்துல மாத்த முடியறதாக இல்லை. சில பேருக்கு மாறும், பல பேருக்கு மாறாது. அப்படி மாறாத
ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க, இந்த மாதிரி நான் நடவடிக்கை எடுத்திருக்கோம், இந்த மாதிரி பார்ப்பனியம் தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஆனா இதை பேசுறவங்க எல்லாருமே வந்துட்டு திமுக ஆட்சியில இப்படி நடக்குது, திமுக ஆட்சியில இப்படி நடக்குது, இவங்க எல்லாம் வந்து அந்த பிஜேபி கட்சியில இருக்கிறவங்க தானே இப்படி பேசுறாங்க. பார்ப்பனியத்தை சொன்னீங்க, அங்கதானே இருக்காங்க.
திமுக ஆட்சியில ஏன் நடக்குது? திமுக ஆட்சியில இப்ப சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு. திமுக ஆட்சியில என்னையா சைக்கிள்ல போனவர் ஏன் கீழே விழுந்தார்? சைக்கிள்ல போனவர் கீழே விழுந்துட்டார், திமுக ஆட்சியில சட்ட ஒழுங்கு பார்த்தீர்களா இப்படின்னு பேசுறவங்களாம் இருக்காங்க. இப்படி
ஆமா, அந்த தீண்டாமையை சொல்றவங்களே அவங்க தானே நான் கேட்கிறேன். தீண்டாமை இப்படித்தான் இருக்கணும்னு சொல்றவங்களே அவங்க தான். ஆனா அவங்களே வந்துட்டு திமுக ஆட்சியில தீண்டாமை இருக்கு, இப்படி இருக்குன்னு சொல்றாங்க.
அதான் நான் இப்ப சொன்னேன், அதாம்மா, திமுக ஆட்சியில் எது நடந்தாலும் திமுக ஆட்சி மீது குற்றம் சொல்லணும், குறை சொல்லணும், எதையாவது ஒண்ணு எடுத்து வச்சுக்கிட்டு சொல்லணும். பாத்தீங்களா பாத்தீங்களா அவங்கெல்லாம் இந்த பக்கம் போகாம அந்த பக்கம் போறாங்க, திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு கெட்டிடுச்சுன்னு. அதாவது உண்மையிலேயே சட்டம் ஒழுங்குன்ற அந்த வார்த்தையை எங்க பயன்படுத்தலாம்னா, மணிப்பூர் மாதிரி ஒரு அரசாங்கமே இருந்து வன்முறையை தூண்டுதல், ஒரு அரசாங்கமே இருந்து கலவரத்தை உருவாக்குதல், அது பிஜேபிக்கு கைவந்த கலை. அதுதான் சட்டம் ஒழுங்கு நாசமாக்குற வேலை. இருக்கிற சூழ்நிலையில ஒரே நாள்ல எல்லாரும் திருந்துவார்கள், எல்லாரும் அப்படியே நல்லவராயிடுவார்கள் என்பது நடக்கக்கூடிய காரியமா நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட நாம இப்ப பாருங்க, அறநெறி சொல்றோம், அறநெறி நூல்கள் இருக்கு, திருக்குறள் படிக்கிறோம், இன்னும் எல்லாரும் இப்படி இப்படி இருக்கணும்னு நம்ம அறிவுரை சொல்லுவாங்க. அதுல 10 பேர் திருந்துவான், 2 பேர் திருந்த மாட்டான். அப்படிப்பட்ட ஏன் திருந்த மாட்டான்னா, இப்படிப்பட்ட சனாதனிகள் அவர்களை திருந்த விட மாட்டாங்க, வேறு விதமான கருத்துக்களை சொல்லி இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. ஆகவேதான் இதுவைகள் எல்லாம் எந்த நேரத்திலும் நாம் நம்முடைய மக்கள் திராவிட இயக்க உணர்வு உள்ளவர்களாக, விழிப்புணர்வு உள்ளவர்களாக இருந்தாக வேண்டும். இல்லை என்றால் எந்த நேரமும் இப்படிப்பட்ட கூட்டம் நம்மளை ஆதிக்கம் செய்ய பல வழிகள் வரும். அதுக்கு பயன்படுறதுதான் பக்தி. நீங்க சாமி, கடவுள், பூஜை அப்படின்றதுல இப்ப பாத்தீங்கன்னா அந்த திருவேணி சங்கமம் இருக்குல்ல, 3 நதியும் சந்திக்கிற இடம் தான் வந்து அங்க போய் குளிச்சா நேரா கைலாசத்துக்கு போயிடலாம், பெரும் புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான பேர்.
ம். ஆமா, இத மகா மகா இது மேல சொல்றீங்களா? கும்பமேளாவா?
அதான் கோடிக்கணக்கான பேர் அங்க உழறாங்க, குடிக்கிறாங்க. அந்த நீரை வந்து நேற்று தான் ஆய்வுக்கு எடுத்து ரிசல்ட் வந்திருக்கு. மிக மோசமானது. மனிதர்கள் வந்து அந்த இடத்துல தொடவே கூடாது அந்த தண்ணிய, அவ்வளவு கழிவு பொருட்கள். இப்படிப்பட்ட இடத்த அந்த மூணு சேர்ற இடத்த சங்கமமாவது திரிவேணி சங்கமம். அங்க குதிச்சா நேரா கைலாசம், அங்க குதிச்சா உங்களுக்கு இவர்கிட்ட போயிடலாம் அவர்கிட்ட போயிடலாம்னு நாம
உண்மையிலேயே கைலாசம் போயிருப்பாங்கண்ணா அதுல குளிச்சவங்க. உண்மையிலேயே போத்தா போறாங்க.
உண்மையிலேயே
அதுல குளிச்சவங்க உண்மையிலேயே கைலாசத்துக்கு போகத்தான் போறாங்க. அவ்வளவு மோசமான தண்ணி.
கைலாசத்துக்கு போறானோ இல்லையா, எந்த விலாசமும் இல்லாம போயிடுவோம்.
அததான் சொல்றேன்.
எந்த விலாசமும் என்னன்னு கேட்டா, இப்போ ஒரு சாமியார் ஒருத்தர் செத்த உடனே பேக் பண்ணி அந்த இடத்துல போய் ஜலசமாதின்னு போடுறாங்க. டெட் பாடிகள், அகோரிகள் வந்து மனித உறுப்புகளை சாப்பிடுறது, வெறும் மனித கழிவுகள் எல்லாம் கலந்து போற அந்த நீரை அங்கேருந்து வருது இங்கேருந்து வருது, அதுல வந்து இவ்வளவு சக்தி இருக்குன்னு சொன்ன உடனே பக்தி என்ன பண்ணும், கண்ணை மறைக்கும். ஏதோ ஒரு வகையில ஒரு நம்பிக்கை. அவங்க எல்லாரையும் நம்ம தப்பு சொல்றதில்ல, மக்கள் அந்த மக்களுடைய அறியாமையை ஏமாற்றி அதுல பணம் சம்பாதிச்சுக்கிட்டு அதுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் எவ்வளவு பேர் இருக்கிறான். modi போன்ற நபர்கள்லாம் பதவியெல்லாம் உட்காந்துக்கிறதே அதையெல்லாம் காட்டிதான். இன்னைக்கு அந்த மாதிரி இடத்துலயும் போய்கிட்டு இருக்கும்பொழுது ஒரே நாள்ல எல்லாம் சரியாயிடும் தான் நம்ம சொல்ல முடியாது. ஆனாலும் கூட நம்முடைய போர்க்களத்தை, நம்முடைய முயற்சியை, நம்முடைய விடாமுயற்சியை நம்ம விட்டுட முடியாது. நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் போராடி கொண்டுதான் இருக்கணும். அப்பதான் தமிழ்நாடாவது எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு.
அந்த அர்ச்சகர்களுக்கு உரிய சட்ட பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லைங்களா? அவங்க வேலையை அவங்கள செய்ய சொல்லி விடுறதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து அந்த வேலையெல்லாம் செய்யணும்.
அதாவதுமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, புகார் கொடுத்துருக்குறாங்க, அடுத்த கட்டம் வரும். அது வருகின்ற பொழுது நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஏன்னு கேட்டா இன்னைக்கு மேல உட்கார்ந்து இருக்கிறவன் என்னென்ன செஞ்சிட்டு இருக்கான் தெரியுமா? உச்ச நீதிமன்றத்துல ஜட்ஜஸ், இந்தியா முழுக்கவும் இருக்கிற ஜட்ஜஸ் எல்லாம் நினைச்சு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். உச்ச நீதிமன்றத்துல கடந்த 5 வருடத்தில் 79% Brahmins judges, 79%. How it is possible? எப்படி அது ஏன் நடந்தது? 79%. அப்புறம் அந்த 79% பார்த்தா எல்லாரையும் நம்ம சொல்ல, ஆனால் 79% அதுல 80% மேல RSS வகுப்பு, RSS தொடர்புடையவர்கள் அவங்கதான்.
ம்.
அப்புறம் எப்படி ஜட்ஜ்மெண்ட் எப்படி போவீங்க?
நீதிபதி.
மாற்றவும் கீழே இருக்கிற நீதிமன்றத்துல அடுத்தது ஸ்டேட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டையே மாத்திரம். இப்படி ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாத்துலயும் ஆர்எஸ்எஸ் ஆட்களை போட்டுக்கிட்டு வரான். அவனுடைய பிளான் இன்னைக்கு கிடையாது. இன்னொரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அவன் தொடர்ந்து இருந்தாங்கன்னா எல்லா ஐஏஎஸும் எல்லா ஐபிஎஸும் ஆர்எஸ்எஸ் தான். அவ்வளவுதான் மேட்ரு. யாரும் கம்ப்ளைண்ட் இது போக முடியாது.
சரிங்க. இப்போ இவரு எடப்பாடி palanisamy இருக்காங்க இல்லைங்களா, அவர் வந்துட்டு இப்ப வந்து பெண்கள் மீது தாக்குதல்கள் நடக்குதுன்னாக்கா நடந்த பிறகு கைது பண்ணிட்டோம் அப்படின்னு காரணம் காட்டுறாங்க. வராம பெண்களை பாதுகாப்பு உள்ள மாநிலமா ஆக்குறதுக்கு இவங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க என்று சொல்லி இவரும் கேட்கிறாரு. அண்ணாமலை, பிஜேபி தலைவர் அண்ணாமலையும் வந்துட்டு இது வந்து இவரு வந்து கல்வித்துறை அமைச்சரா இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லை, ராஜினாமா பண்ணுங்க, பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றது. அது தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுத்திருக்கு அரசாங்கம்?
இந்த அதாவது ஏன் கைது பண்ணீங்கன்னு கேட்கறான். ஏன் அவங்களெல்லாம் கைது பண்ணீங்கன்னு முதல்ல கேட்கறான். அது என்ன ஒரு பெரிய நடவடிக்கையா? நாங்களாம் கைது பண்ணோமா எங்க மாநிலத்துல? இப்ப தமிழ்நாடு முழுவதும் பாலியல் வழக்குகள்ல தினசரி பேப்பர் எடுத்தா யார் மாற்றானா பிஜேபியில இருக்கிறவங்க தான். மாவட்ட அவைத்தலைவர், மாவட்ட தலைவர், இவரு, அந்த பிரிவு, இந்த பிரிவு எல்லாம் பெண்களை வைத்து மிக மோசமாக இன்னைக்கு கூட பிஜேபிக்காரன் மட்டும்தான் ஒரு பெண்ணை வந்து ஏமாற்றி பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்க வந்து இப்ப எதுக்காக நாங்க பேசுறோம் 420 மேல அண்ணாமலை எதுக்கு பேசுறப்பல, எங்க ஆளுங்க தான் நிறைய பெண்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க, நீங்க ஏன் கைது பண்றீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு கேட்டுட்டு தடுக்க முன்னாலேயே நீங்கள் தடுக்க கூடாதா? முன்னாலேயே பின்னால தடுக்க கூடாதா? குற்றம், கிரைம். நீ ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு கிரைம்ன்றது எந்த நேரத்திலும் மக்களுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க போலீஸ் இருக்கு, காவல்துறை. அந்த காவல்துறை இருக்கும் பொழுது பிஜேபி போன்ற கட்சிகள் இருக்கு. இப்ப அதிமுக வந்து பிஜேபி கூட ரகசிய உறவுல கள்ள உறவுலாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி கட்சிக்காரர்கள் இருக்கும் பொழுது நாட்டுல இப்படிப்பட்ட கொடூரங்கள் நடக்கத்தான் செய்யும். ஏன்னா நடக்க வைக்கிறதுல முன்னால நிக்கிறாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு இது வருது அது வருதுன்றாங்க, அதெல்லாம் வந்து உடனே தடுத்துடணும். நான் என்ன கேட்கிறேன், ஏன் 420 அண்ணாமலை நீதான் பெரிய பக்த கோடியாச்சு, பக்த கோடியா பக்த கேடியோ, உன் கடவுள் சாமி கிட்ட சொல்லி இனிமேல் இப்படி பெண்களுக்கெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாது, அப்படி ஏதாவது பாலியல் செய்யறவனுடைய கை கால் இழுத்துக் கொள்வதற்கு எங்களுடைய சாமியை நீ உத்தரவு போடுன்னு வேண்டிக்க. யார் உன்னை வேணான்னது? ஏன் குடமுழுக்கு பண்ணலாம், இது பண்ணலாம்ல?
உருளாமல ரோட்ல உருண்டுகிட்டு போய் கடவுள்கிட்ட வேண்டிக்க, இனிமேல் பெண்களுக்கு இப்படி செய்தால் இனிமேல் கை கால் அவர்களுக்கு விளங்காமல் போகும், போட்டு நீ செய் சாமின்னு கேள. போயேன், ஏன் கேட்க மாட்டேன்ற, ஏன் போக மாட்டேன்ற, உனக்கே தெரியும்.
சரிங்கண்ணா. இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியான பதில். இது அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குற பதில். மக்களுக்கு இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுத்துருக்கு அது
இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்குமா பாதுகாப்பு என்பது உரிய வகையில் கொடுக்கலாம் ஒரு அரசாங்கம். அதே நேரத்தில் அரசினுடைய பார்வைக்கு இல்லாத இடங்கள்லயும் இருக்கு. இப்ப வீடுகள்ல இருக்காங்க, ஒரு இடத்துல தங்கி இருக்காங்க, ஒரு இடத்துல ஸ்கூல் உள்ள போறாங்க வராங்க. அந்த இடத்தில் இப்படிப்பட்ட நபர்களால் சில நேரங்கள்ல நடக்கும் பொழுது எப்ப அரசு வந்து புடிச்சு தூக்கி ஜெயில போடுதோ, எப்ப வழக்கு போடுதோ, அப்பதான் அந்த அரசாங்கம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அரசாங்கம் பார்வையில இருக்கு, காவல்துறை சரியா இருக்குன்னு அர்த்தம். இவனுங்க புடிச்சிட்டா போதுமான்னு கேக்குறாங்க. முதல்ல புடிக்கணும். புடிக்காம விட்டதுனால தான்டா அங்கங்க உன் மாநிலத்தெல்லாம் கேவலமா கிடக்கு. இங்க புடிக்கிறோம். ஆக சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கு. அதே நேரத்தில் எல்லாவற்றையும் மீறி கிரைம் நடக்கதானே செய்யுது. நடக்காத உலகம் எங்கேயாவது இருக்கா? கிரிமினல் உலகம் அப்படின்னும் போது அதை தடுத்து நிறுத்துவதற்கு நாம சட்டங்களை
இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் ஏற்படுத்தலாம் இல்லைங்கண்ணா.
நாம அதான் பிரச்சாரம் பண்றாருமா, முதல்வரே பிரச்சாரம் பண்றாரு. அவேர்னஸ் வேண்டாம், இது தப்பு, இதெல்லாம் செய்யக்கூடாது, இனிமேல் வந்து மிக கடுமையான தண்டனைகள் அளிக்கப்படும் எச்சரிக்கை செய்யறாரு. ஏன் இனிமே அது நடக்கக்கூடாதுன்னு, இந்த கொடூர கிரைம் நடக்கக்கூடாதுன்னு முதல்வர் வந்து பிரச்சாரம் பண்றாரு. எல்லா இடங்களிலேயும், கல்லூரிகளிலே, பள்ளிக்கூடங்களிலே, மற்ற இடங்களிலேயும் மாரல் வகுப்புகள்லாம் இப்ப தொடர்ந்து இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து ஒரு ஒரு ஸ்கீம் அடிப்படையில பிள்ளைகளுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அதையெல்லாம் மீறியும் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நடக்கிறத தடுத்து நிறுத்ததான் கைது பண்றாங்க, வழக்கு போடுறாங்க. இன்னும்
பெரும்பாலும் நடக்கிறது எல்லாம் இணையதளத்தை மூலமா தான் வந்துட்டு இந்த மாதிரி நடக்குது. சோசியல் மீடியா வந்ததுல இருந்து சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வந்துட்டு செல்லு பார்க்க ஆரம்பிக்குதுங்க. அதன் மூலமா தான் தொடர்பு. நேற்று கூட கோவையில வந்து 7 பசங்க சேர்ந்து ஒரு பொண்ணு, ஒரு 17 வயசு பொண்ணை பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்ஸ்டாகிராம் மூலமா பழகி நடக்குது.
ஆமாமா
இணையதளத்தை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அது. நம்ம இத்தனை வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு செல்லு கொடுக்க கூடாது, இந்த மாதிரி எல்லாம் ரூல்ஸ் போடலாம் அப்படின்னா.
ரூல்ஸ் போட்டு சட்டம் போட்டு இதெல்லாம் தடுக்க முடியாதுமா. பெற்றோர் இருக்கிறாங்க, தாய் தந்தை இருக்கிறாங்க, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. எல்லோருமே ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு சில கட்டுப்பாடுகள், சில கடமைகள் இருக்கணும். இப்ப நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நீ செல்லை வந்து பார்க்க கூடாது அப்படின்னு வாங்கி வைக்கணும்னா ஏன் பார்க்க கூடாது அப்படின்னு திருப்பி கேள்வி கேட்கறதெல்லாம் இருக்கிறாங்க.
இப்போ எல்லா வகையிலையும் முழு உரிமையும் சுதந்திரமும் பெற்றிருக்கிற நம்முடைய மக்களிடம் அவர்களாக முடிவு பண்ணி தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டிய கடமையும் இருக்கு. தப்பு நடந்து போச்சுன்னா உடனே தெரிவிக்கணுன்ற அவசியமும் அவங்களுக்கு இருக்கு. இதையெல்லாம் எதுவுமே நம்ம செய்யாம இருக்கும் பொழுது அரசாங்கம் எந்த நேரத்துல வந்து செய்ய முடியுமோ அப்பதான் பிடிக்க முடியும், அப்பதான் திருத்த முடியும். உடனடியெல்லாம் அது நடக்கும்னு கிடையாது. இப்போ ஒரு வாத்தியாரா இருக்கிறவன், ஆசிரியராக இருக்கிறவர்கள்லாம் நல்ல ஒழுக்கத்தோட இருக்கணும், நல்லா இருக்கணும்ன்றதான் நடந்துகிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான பிள்ளைகள் படிச்சிருக்கு, பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பணியில் இது வரைக்கும் இருந்திருக்கிறாங்க, ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அதிலேயும் கூட சிலர் எங்கேயோ 10 பேர்ல 1000 பேர்ல 2 பேர் ஒருத்தன் அப்படின்ற மாதிரி எங்கேயாவது ஒரு இடத்துல தவறுனா பெண்கள்கிட்ட தப்பு செய்யும் போது அவனை அடிக்கிறோம், பிடிக்கிறோம், உள்ள தூக்கி போடுறோம், வேலையை விட்டு எடுக்கிறோம், இந்த நடவடிக்கைகள் தான் நம்ம எடுக்க முடியும். ஆகவே தங்களுக்கென்று இருக்கக்கூடிய அந்த பொறுப்புணர்வும் கடமை உணர்வோடு இந்த நல்லுணர்வும் இருக்கணும்னு தான் நம்ம பிரச்சாரத்தின் மூலமா செய்யறோம். அதுக்கு வந்து ஒரு எல்லை இருக்கான்னு கேட்டா எதுக்கும் எல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நாம் நம் கடமையை செய்வோம். இந்த அரசு கடமை செய்கின்ற அரசு, கடமைக்காக நடிக்கிற அரசு இல்லை. அது modi அரசு, அது எடப்பாடி அரசு.
ம்.
இப்ப பொள்ளாச்சியில ஒரு இடத்துல வந்து பாலியல் வந்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த பையன். அதுல எவ்வளவு பேர் பாதிச்சாங்க, எவ்வளவு பேர் அது தெரிஞ்சும் கூட வேடிக்கை பார்த்தது எடப்பாடி அரசாங்கம்.
ம்.
அதுதான் தப்பு. அதுதான் ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய கொடூரமான செயல். அது அப்புறம் தான் வந்து பிடிச்சாங்க, மாட்டினாங்க. இதே மாரி நம்ம இதெல்லாம் கிடையாது. நம்மெல்லாம் எச்சரிக்கையோடு கடமை உணர்வு செய்து கொண்டிருக்கிறோம். இது கடமை தவறாத அரசு. அதை தான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணேன்.
நன்றிங்கண்ணா, மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.